கிருஷ்ணகிரியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஆறாம் ஆண்டு நினைவு நாள் முன்னிட்டு திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழக முன்னாள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று திமுகவினர் அனுசரித்தனர். திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் பழைய பெங்களூர் சாலையில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் ஊர்வலமாக சென்று கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகே நிறுவப்பட்டுள்ள கலைஞர் மு கருணாநிதியின் வெண்கல திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதைத் தொடர்ந்து படைப்பாளி, எழுத்தாளர், வசனகர்த்தா, திராவிட இயக்க தலைவர், தமிழக முதலமைச்சர், திமுக தலைவர் என கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு தொண்டர்கள் புகழ் அஞ்சலி வீர வணக்கம் செலுத்தினர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அலுவலகத்திலும் கலைஞர் மு கருணாநிதி புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ புகழஞ்சலி வீரவணக்கம் செலுத்தினார். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன், நகர செயலாளர் நவாப், நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா ஒன்றியா உங்களை பாசமா கூப்பிடுறாரு, எட்டி பாருங்க.
எல்லாம் தெரியும், ஒரு முகம் தெரியல. நான் பாக்குறேன் பாக்குறேன். Okay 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 okay
தள்ளாதண்ணா, தள்ளாதண்ணா.
Okay, முடிஞ்சு வச்சு எல்லாமே வரீங்க.
சார் வரலன்னா அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா இங்க பாருண்ணா. அண்ணா கொஞ்சம்
கையெடு.